வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பழங்குடியின பகுதிகளில் வசிக்கும் பள்ளி மாணவர்கள் எளிதாக தங்குத்தடையின்றி பள்ளிகளுக்கு சென்று வர இன்றைய தினம்.
ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் கட்டடங்களை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் MK.ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அண்மை செய்தியாக திரையினில் பார்த்து வருகிறோம். சுமார் 250 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட புதிய கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்பட இருக்கின்றன. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள்.
நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் MK.ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அலுவலக நுழைவாயில் அருகிலிருந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் உண்டி உறைவிட பள்ளி மாணவர்கள் பயன்பாட்டிற்காக 3 கோடி ரூபாய் செலவில் வாங்கப்பட்டுள்ள 26 வாகனங்களை கொடியசைத்து திறந்து வைத்துள்ளார். மேலும் பெரு நிறுவன சமூக பொறுப்பு நிதியிலிருந்து வாங்கப்பட்ட 3 வாகனம் என்று மொத்தம் 26 வாகனங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் MK.ஸ்டாலின் முதலமைச்சர் அலுவலக நுழைவாயிலிருந்து கொடியசைத்து திறந்து வைத்துள்ளார். மேலும் பழங்குடியின மக்களின் மருத்துவ பயன்பாட்டிற்காக 5 கோடியே 78 லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்பட்டுள்ள 25 அவசரகால ஊர்திகளையும் 4 கோடி ரூபாய் செலவில் வாங்கப்பட்டுள்ள 20 நடமாடும் மருத்துவ ஊர்திகளையும் முதலமைச்சர் MK.ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் MK.ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பல்வேறு வாகனங்கள், அதாவது பள்ளி மாணவர்களுக்கான வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மற்றும் அவசர கால ஊர்தி வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களையும் முதலமைச்சர் MK.ஸ்டாலின் கொடியசைத்து சென்னை தலைமைச் செயலக வாயிலிருந்து திறந்து வைத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.